நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன் எப்போதும்.
என்ன ஆச்சுது? எவ்வளோ லேட்டானாலும் வீட்டுக்கு வந்துருவாவ. ஆனால் 2 நாள் ஆயிட்டு இன்னும் வரலையே. நானும் வீட்டில் கிடக்க வேலையில இதை மறந்துட்டேனே. இவிய ரூமுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவிய வரவே இல்லைன்னு. அப்பாடா, மாணிக்கண்ணே வந்துட்டாரு. இந்த பயபிள்ளைய காணாமே, இவர் மட்டும்தான் வராரு. வாங்கனே, என்ன சாப்பிட்டியலா? இப்பத்தே வாரியலோ?
ஆமாம்மா, போட்டது போட்டபடி கிடக்கு. ஆஃபீஸில் பெண்டிங் ஒர்க்கு நிறைய இருக்குதுமா. இந்த ராம் எந்திரிச்சிட்டானா?
என்ன இப்படி கேக்கியா? அவரும் நீங்கள் தானே போனியா? இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டாரான்னு கேக்குறியா?
என்னம்மா சொல்லுதா? அப்ப ராம் வீட்டுக்கு வரலையா?
ஆமாண்ணே. ஏதாவது பிரச்சனையா?
கடைசியா அந்த பொண்ணு கூட தான் இருந்தான். என்னமோ நடந்திருக்குது. பயப்புல பயந்துக்கிட்டு வீட்டுக்கு வராம இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் செல்வாவுக்கு அதுக்கு போறதுக்கு முன்னாடி அவனை காப்பாத்தணுமே. அவன் எங்க இருப்பான்னு தெரியலையே. பாவம், இந்த பொண்ணு வேற வாசலையே பாக்கா.
என்னண்ணே, நான் கேட்க எதுவும் சொல்லாம நிக்கியா? உங்க கூட தானே வந்தாரு?
ஆ ஆமாம்மா. ஷோ, மறந்தே போயிட்டேன் பாத்தியா.
என்ன?
ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குதுல்ல, அதனால அங்கேயே தூங்கிக்கிடுவேன்னு சொன்னான். நான் தான் ஞாபகம் இல்லாம இங்கே வந்துட்டேன் பாத்துக்க. சரிம்மா, நான் போய் கம்பெனியில பாத்துக்கிறேன். சரியா? நீ ஏம்மா இப்படி நிக்க?
இல்லைண்ணே, ஆவிய வந்து 2 நாள் ஆகுதுல, அதான் வாராவலான்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் மட்டும்தான் வாரிய.
சரிம்மா, நீ உள்ள போ, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிண்ணே.
எங்க போயிருப்பான்?
ஆ அண்ணே, டீ ஏதாவது குடிச்சிட்டு போறீங்களா?
ஆ இல்லம்மா, வேணாம்.
என்னவா இருக்கும்? ஒருவேளை பிரச்சனை எதுவும்? ஐயோ, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. எனக்கு வேற பயமா இருக்குதே. பேசாம மாமா கிட்ட சொல்லிடலாமா? டேய் கருவாப்பையிலே, எங்கடா போய் தொலைஞ்ச? ஆத்தி மாமாவே வந்துட்டாவ.
இவா எதுக்கு இங்க நிக்கா? என்னம்மா ஆயிட்டு? ஏன் வெளியே வந்து நிக்கா?
ஆ அது சும்மா தான் மாமா வந்து நிக்கேன்.
இவன் முகமே சரியில்லையே, என்ன ஆச்சுது? ராம் வீட்டுக்கு வந்துட்டானா?
ஆ அது அது வந்து மாமா.
என்னம்மா ஆச்சுது? ராம் வீட்டுக்கு வந்துட்டானா இல்லையா?
அது அது வந்து நான் அது வந்து
ஏன் இப்படி தடுமாறுறா? வீட்டுக்கு வந்துட்டானான்னு தானே கேட்கேன்.
அவிய வந்து 2 நாள் ஆயிட்டு.
என்ன சொல்லுதா?
ஆமா மாமா, எம்புட்டு நேரம் ஆயிட்டுனாலும் வீட்டுக்கு வந்துருவாரு பார்த்துக்கங்க. என்னன்னு தெரியல, 2 நாள் ஆயிட்டு வரவே இல்லை. அதான் வாராரான்னு நிக்கேன்.
அப்படியா? சரி, நீ உள்ள போ.
அது அது வந்து மாமா, அவிய.
நான் பாத்துக்கிறேன். இங்கெல்லாம் நிக்க வேணாம், நீ உள்ள போ. நான் போய் ஆபீஸ்ல பாத்துட்டு வரேன்.
ஆ சரி மாமா.
என்னவா இருக்கும்? ஏதோ பிரச்சனை சிக்கிட்டானோ? இவனுங்க எங்க போய் தொலைஞ்சானுங்க? டேய் விமல், டேய் விமல்.
சொல்லுங்கண்ணே, கூப்பிட்டீங்களோ? ஆமா, நேற்று சைட்டுக்கு யார் யார் போனது? அது வந்து மாணிக்கமும் ராமண்ணனும் தான் போனாவ. நானும் சிவாவும் டூட்டிக்கு கிளம்பிட்டோம். என்னண்ணே ஆச்சுது? ஏதாவது பிரச்சனையா? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கியா? இல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கேட்க எனக்கு விளங்கல. அது வந்து என்ன ஆச்சுதுண்ணே? பாவுண்ட அந்த சுக்கி பொண்ணு அவனை காணலேன்னு இம்முட்டு நேரம் வெளியே வந்து நிக்கா. 2 நாளா வீட்டுக்கும் வரல. என்னன்னு சொல்லுதியா? அதைத்தான் நான் கேட்கேன். அவன் ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? அண்ணே, நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா? நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறதே இல்லை. என்ன அப்படித்தானே? ஐயோ, அப்படிலாம் இல்லைண்ணே. அவன் இங்கே தான் இருந்தான். வேலை இருக்குதுன்னு போனான் பார்த்துக்கங்க. அதான் வரலையே. சரி, வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம். நான் போய் சைட்டில் பார்த்துட்டு வரேன். நானும் வாரேன். இல்லை இல்லை வேணாம். சிவா வெளியே போயிருக்கான். வீட்டில் நம்ம யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாராக இருந்தாலும் உள்ள வர வாய்ப்பு இருக்குது. என்ன புரிஞ்சுதா? சரிண்ணே. இங்கேயே இரு. ஓ வாழ் தனத்தெல்லாம் சுருட்டி வச்சுக்க. கேட்டியா? சரிண்ணே. வீட்டில் இருக்கவியல நான் பார்த்துக்கிறதேண்ணே. ம், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சாமி மதுர வீரன், என் மனசுக்கேத்த சூரன்.
என்ன பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்குது? கொடுத்த வேலையை முடிச்சிட்டியா என்ன?
யார்கிட்ட? இந்த ராணிக்கிட்டேவா? அதெல்லாம் நீங்கள் சொன்ன வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டேன்.
நிஜமாவா சொல்லுதா?
ஆமாம், அதான் முடிச்சிட்டேன்ல. சரி சரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது.
உசுறு உனக்கு இருக்குதுடி.
சரி, அடுத்து என்ன பண்ணணும்?
வேற என்ன, அந்த செல்வா வீட்டுக்கு நீ போகணும். அந்த செல்வா குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரையும் அசிங்கப்படுத்தணும். ஊருக்குள்ள அவனுங்க தலை நிமிர்ந்து நடக்கவே கூடாது. அதுலயும் மெயினா அந்த சிவா. என்ன புரிஞ்சுதா?
அட யாருப்பா அந்த சிவா? பேசாம இந்த ராமுக்கு பதிலாக சிவாவை காட்டியிருக்கலாம்ல.
அவங்கிட்டலாம் உன் நடிப்பு செல்லாது, கேட்டியா? அதனால தான் ராம கோர்த்து விட்டோம்.
ஓ, பாவம் பயப்புல ரொம்ப பயந்து போயிட்டான்.
கண்டிப்பா வீட்டுக்கு தான் போயிருப்பான். இப்போ நீ போனா கரெக்டா இருக்கும் பாத்துக்க. அந்த வீட்டுல போய் உன் நடிப்பு ஸ்டார்ட் பண்ணு.
பண்ணிட்டா போச்சுது. எனக்கும் அவனை ரொம்ப பிடிச்சிருக்குது. பேசாம நானே கல்யாணம் பண்ணிக்கிடலான்னு நினைக்கேன்.
ஏ லூசு, அங்க சுக்கின்னு ஒருத்தி இருக்கா. அவகிட்ட உன் பாச்சாலாம் பலிக்காது, கேட்டியா?
அது ஏவா சுக்கி சக்கின்னுக்கிட்டு.
ஏடி லூசு, அவ தான் அந்த ராமு பொண்டாட்டி. அந்த ராம கல்யாணம் பண்ணிக்கிற போறவ.
ஆ, என்ன சொல்லுதியா? அதெல்லாம் முடியாது. அந்த கருத்தை மச்சான் எனக்கு மட்டும்தான். என் அழகுக்கு முன்னாடி அவெல்லாம் தூசி. அதை நான் பார்த்துக்கிடுதேன், கேட்டியலா?
நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனா அந்த குடும்பத்துல யாரும் நிம்மதியா இருக்க கூடாது. அது ஒன்னாலதான் நடக்கணும். என் மலர் மட்டும் விட்டுரு.
அது ஏவா?
தொலைச்சிருவேன் தொலைச்சு. அவ என்னோட பொண்டாட்டி.
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு அந்த வீட்டில் என்ன வேலை?
அவ இவையும் கூட சேர மாட்டா பாத்துக்க.
ஓ.
அப்பா சரிடா, அவ என் வீட்டு மருமவ.
ஆதி அவனை பார்த்துருவான்.
ஆனா அவ அந்த சிவா பின்னாடி ஓடிக்கிட்டு கிடக்கா.
ஓ ஓ, அப்போ ஒன் சைடு லவ் அப்படித்தானே?
வாயை மூடுத்தி.
மரியாதையா பேசு, இல்லை கொன்னுருவேன் கொன்னு.
சாரி சாரி. அடுத்து என்ன பண்ண போற?
அடுத்து என்ன, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கு போயிட வேண்டியதே. எனக்கும் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி போர் அடிச்சு போச்சுது. பேசாமல் அங்கேயே செட்டில் ஆயிட வேண்டியதே.
திமிரு பிடிச்சவ.
அங்கே போய் ஐயோ அம்மா என் வாழ்க்கையவே கெடுத்துட்டானேன்னு கத்த போகிறேன்.
அதை போய் அங்க செய்யி.
டேய் நீ வாய மூடுடா.
அப்பா.
சரி வரட்டுமா?
எங்க இருந்து இவ்வளவு புடிச்சிய? இப்படி பேசுதா? அதான்டா நமக்கு வேணும். இவ ஒண்ணும் லேசுப்பட்டவ கிடையாது கேட்டியா? கேடிக்கெல்லாம் கேடி. அந்த குடும்பத்தை இவளை வச்சுதான் அழிக்கணும். மொத்ததெல்லாம் அவ பாத்துக்கிடுவா. இனி நமக்கு வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். அப்படியே சின்னத்துறை, அம்புட்டு சொத்தும் உன்னை அடையணும்னு தானே அங்க போன. முத நீ உயிரோட இருக்கியான்னு பாருடா. அந்த செல்வா வீட்டு சொத்து பூரா எங்களுக்கு தான். ஐயோ அம்மா நிக்காமலே இப்ப என்ன பண்றது?
அடே என்னடா ஆயிட்டு? என்ன அவைய வந்த மாதிரி இருக்குது?
என்னம்மா?
வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆயிட்டு, எங்கே போயிருந்த? அவன் செல்வா உன்னை தேடி தான் போனியான் பார்த்துக்க.
செல்வான்னு என்ன தேடி போனாரா? எதுக்கு? நான் தான் வந்துருவேன்ல.
ஆமாம், நீ ஏன் ஒரு மாதிரி இருக்குவேன்?
அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் டயர்டா இருக்குது.
சரி சரி, போய் ரூமில் ரெஸ்ட் எடு. டேய் சாப்பிட்டியா என்ன?
ஆ சாப்பிட்டேன்.
சரி நீ போய் ரெஸ்ட் எடு போ.
ஆ சரிம்மா.
இது முகமே சரியில்லையே, பயபுல வேண்டாத வேலை பார்த்துருச்சோ. அத்தை. என்னம்மா இப்போ என்னமோ அவங்க வந்த மாதிரி இருந்துச்சு? அதானே பார்த்தேன். என்னத்த வந்துட்டாவளோ? ஆமாம்மா வந்துட்டியா. நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏட்டி ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு போயேன். மாமியாரே நீங்கள் போட்டு குடிச்சுக்கங்க கேட்டியலா? நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன். ஏட்டி நான் உன் மாமியார் டீ, கொஞ்சமாவது மாமியார் மாதிரி நடந்துக்கணும்னு நினைக்கேன். அப்போதான் டீ என் மேலே உங்களுக்கு பயம் இருக்கும். சும்மா காமெடி பண்ணாதியத்த, நீங்கள் போட்டு குடிச்சுக்கோங்க சரியா? நான் போய் அவங்கள பார்த்துட்டு வரேன். என்ன கொழுப்பு பார்த்தியா? ஐயோ போங்கத்த, இப்படியெல்லாம் என்ன ரொம்ப பாராட்டாதியே, எனக்கு வெக்க வெக்கமாக வருதுல. அடி பாதகத்தி, உன்னை நான் திட்டுதேன் டீ. ஐயோ போதுங்க அத்தை, எனக்கு வெக்க வெக்கமாக வருது பாத்தியலா? ஆஹா, இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது. இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு. என்னங்க
ஆ
என்ன ஆயிட்டு? ஏன் அந்த பக்கம் திரும்பியே இருக்கியா?
ஐயோ உன் முகத்தை பார்க்க முடியல டி. உன்னை பார்த்தா நான் அழுதுருவேணும்னு பயமா இருக்குது டி.
என்ன ஆச்சுது? ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்ல மாட்டியலா? ஆ என்னங்க ஆச்சுது?
ம்.
என்ன ஆச்சுது?
ஏட்டி சுக்கி, என்னை விட்டு போயிட மாட்டேல?
ஏன் இப்படி கேட்குறிய? உங்களை விட்டு நான் எங்கே போக போகிறேன்? இப்போ என்ன ஆயிட்டு? ஏதாவது பிரச்சனையா?
அது வந்து ஒன்றும் இல்லை, என் கூட இரேன்.
ம் சரி. என்னவா இருக்கும்? நான் உங்ககிட்ட ஒன்று கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்னட்டு கேட்க போற? உனக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்குது கேட்டியா? என்ன வேணும் கேளு.
என்கிட்ட எதையாவது மறைக்கிறீங்களா?
அது வந்து
எதா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
நான் என்னட்டி மறைக்க போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, பாரு நல்லா தானே இருக்கேன்.
அப்படியா? ஆனா உங்க முகமே சரியில்லை.
அது கொஞ்சம் டயர்டா இருக்குது.
டயர்டா இருக்குதா? நான் வேணா சூடா ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல வேணாம், நீ என் பக்கத்துல இருந்தா அதுவே போதும் டி. இன்னைக்கு ஃபுல்லா நீ என்னை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பாத்தியா?
என்ன இப்படி சொல்லுதாவ? பயப்பிள்ளை எதையும் மறைக்குது.
என்னடி அப்படி பாக்குதவ?
ஆ ஒன்றும் இல்லையே.
உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குதா?
என்ன ஆச்சுது உங்களுக்கு? ஏன் இன்னைக்கு இப்படி கேட்குறியா?
சொல்லு டி.
இருக்குது.
என்ன நடந்தாலும் என்னை விட்டு போக மாட்டியே.
என்னங்க ஆச்சுது? என்ன நடக்கும்?
அது ஒண்ணும் இல்ல டி, சும்மா தான் கேட்கேன்.
நீங்க என் உசுரு. என் புருஷன் இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன். உங்களை விட்டுட்டு நான் எங்க போகட்டும்? என்ன நடந்தாலும் இந்த கருவாப்பையில விட்டு இந்த சுக்கி போக மாட்டான்.
ம்.
மறைப்பதாலே மறைப்பதால் என் காதல் மாய்த்து போகும்.